யாராக இருந்தாலும் தங்களுடைய பிரஜா உரிமையை நிலைநிறுத்துவதற்கு தங்களுக்கான அடிப்படை ஆவணங்களை வைத்துக்கொள்வது இன்றியமையாத ஒன்றாகும். ஆகவே எங்களுக்கான ஆவணங்கள் என்னென்ன தேவைப்படுகிறது, அந்த ஆவணங்களை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பில் எங்களுடைய ஆவணம் செய்வோம் நிகழ்ச்சியில் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக பிறப்புச் சான்றிதழ், இறப்புச் சான்றிதழ், திருமணச் சான்றிதழ், அதே போல கடவுச்சீட்டு, போக்குவரத்து அனுமதி அட்டையான லைசன்ஸ் பெற்றுக்கொள்வது, அதே போல எங்களுடைய கல்விக்கான சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வது, அதனை வெளிநாட்டு தேவைகளுக்காக உறுதிப்படுத்திக் கொள்வது, இப்படி பலவாறான விடயங்கள் தொடர்பில் பலருக்கு மத்தியில் பாரிய சிக்கல் நிலை காணப்படுகிறது. இதனை நாங்கள் நாளாந்தம் எங்களுடைய செய்திகளூடாக கூட அறிந்து கொள்கிறோம். ஆகவே இவ்வாறான ஆவணங்களை எவ்வாறு நாங்கள் இலகுவில் பெற்றுக்கொள்ள முடியும், உத்தியோகபூர்வமாக அதனை எவ்வாறு சான்றுபடுத்திக் கொள்ள முடியும், இவ்வாறான விடயங்களை இன்று முதல் உங்களுக்கு கொண்டு வரும் ஆவணம் செய்வோம் தொகுப்பில் இணைந்து கொள்கிறோம். நான் உங்கள் ராசலிங்கம் ரவிரகு. முதலாவதாக எங்களுடைய இன்றைய ஆவணம் செய்வோம் தொகுப்பில் பிறப்புச் சான்றிதழ் தொடர்பில் முழுமையான விடயங்களை ஆராய்வதற்கு முன்னர் அதன் அடிப்படை அம்சங்களை மாத்திரம் இன்றைய தினம் ஆராய இருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய நாங்கள் ஒரு நாட்டின் பிரஜை என்பதை அந்த நாடு வெளிப்படுத்துவதற்கு அல்லது நாங்கள் ஒரு நாட்டில் பிறந்தவர் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதலாவது ஆவணம் பிறப்புச் சான்றிதழ். இருந்தபோதிலும் இலங்கை போன்ற நாடுகளில் பலர் பிறப்புச் சான்றிதழ் தொடர்பில் அதிகளவு கரிசனை காட்டுவதில்லை. ஆனால் அவர்கள் தங்களுக்கான தேசிய அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டு, அதே போல மாணவர்களாக இருந்தால் பாடசாலைக்கு இணைத்துக் கொள்ளும் சந்தர்ப்பத்தில் மாத்திரமே இந்த பிறப்புச் சான்றிதழ் தொடர்பில் ஒரு சில பகுதிகளில் அக்கறை செலுத்தப்படுகிறது. அநேகமானோர் பிறப்பு சான்றிதழ்களை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் நான் ஏற்கனவே கூறியதைப் போல அதனை பெற்றுக்கொள்வதில் அசம்பந்தமாக செயற்படுகின்றனர். ஆனால் எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் எங்களுடைய பிரஜா உரிமையை உறுதிப்படுத்தும் முதலாவது ஆவணம் எங்களுடைய இலங்கை சனநாயக சோசலிச குடியரசினால் வழங்கப்படக்கூடிய பிறப்பு சான்றிதழாகும். இந்த பிறப்பு சான்றிதழானது ஒரு குழந்தை பிறந்து 3 மாதத்திற்குள் பெற்றுக்கொள்ளுதல் இன்றியமையாத ஒரு விடயமாகும். ஆனால் ஒரு சிலர் யோசிக்கலாம், 3 மாதம் கடந்த பின்னர் எங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் பெற்றுக்கொள்ள முடியாதா என்று. இருந்தாலும் எங்களுடைய நாட்டின் அரசாங்கம் அதற்கான வழிவகைகளை செய்து வைத்திருக்கின்றது. அதில் முதலாவது கட்டம், ஒரு குழந்தை பிறந்து 3 மாதத்திற்குள் பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு 3 மாதம் கடந்த குழந்தைகளுக்கு, குறிப்பாக குழந்தை பிறந்து 1 வயதுக்குள் பிறப்புச் சான்றிதழை பெற முடியும். அதனை தவிர்த்து 1 வயதுக்கு பிற்பட்ட, அதாவது காலம் தாழ்த்தப்பட்ட பதிவு என்ற அடிப்படையில் 1 வயதுக்கு மேற்பட்ட பிறப்புச் சான்றிதழ் இல்லாத குழந்தைகளுக்கான பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு சில முக்கியமான அடிப்படை ஆவணங்களை நாங்கள் பதிவாளர் திணைக்களத்திற்கு வழங்குவது முக்கியமான அம்சமாகும். அந்த வகையில் ஒரு குழந்தை வைத்தியசாலையில் பிறக்குமானால் அந்த வைத்தியசாலையில் வழங்கக்கூடிய விண்ணப்ப படிவத்துடன் பெற்றோருடைய திருமண சான்றிதழ், பெற்றோருடைய பிறப்புச் சான்றிதழ் மற்றும் குழந்தை பிறந்ததற்கான வைத்தியசாலையினால் வழங்கப்படக்கூடிய ஏனைய ஆவணங்களுடன் அந்த விண்ணப்ப படிவத்தை முறையாக பூரணப்படுத்தி வைத்தியர்கள் கூறும் பதிவாளர் அல்லது உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பதிவாளரிடம் நீங்கள் கையளிக்கும் பட்சத்தில் 3 மாதத்திற்குள் உங்களுக்கான அந்த பிறப்புச் சான்றிதழ் கிடைக்கப்பெறும். இதில் முதலாவது பிரதி இலவசமாக தகவல் வழங்குனருக்கு கிடைக்கப்படும். அதனை தவிர்த்து ஏனைய பிரதிகளை நீங்கள் வழமையாக சான்றிதழ்கள் பெற்றுக்கொள்ளும் வகையில் உங்களுடைய பிரதேச செயலகங்களுக்கு சென்று பெற்றுக்கொள்ள முடியும். இது வைத்தியசாலையில் பிறக்கும் குழந்தைகளுக்கு மாத்திரமானது. தற்சமயமாக ஒரு குழந்தை வீட்டில் பிறந்துவிட்டால் இந்த குழந்தைகளுக்கு எவ்வாறு பிறப்புச் சான்றிதழ் பெற்றுக்கொள்வது என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். ஆகவே ஒரு குழந்தை வீட்டில் பிறக்கும் பட்சத்தில் அந்த குழந்தை பிறந்த விடயத்தை முதலாவது உங்களுடைய கிராம சேவகருக்கு, கிராம உத்தியோகஸ்தருக்கு குழந்தை பிறந்து 7 நாட்களுக்குள் தகவல் வழங்க வேண்டும். அவ்வாறு தகவல் வழங்கினால் மாத்திரமே அது தொடர்பில் அவருடைய அத்தாட்சிப்படுத்தல் கடிதம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மாத்திரமின்றி உங்களுடைய கிராமத்துக்கு அல்லது உங்களுடைய பிராந்தியத்துக்கான குடும்ப நல தாதிக்கும் அதே போல மாவட்ட பிராந்திய சுகாதார பணிமனைக்கும் நிச்சயமாக குழந்தை பிரசவம் தொடர்பில் அறிவிக்க வேண்டும். எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில் ஆரம்ப காலகட்டத்தில் அநேகமான குழந்தைகள் வீட்டில் பிறந்தாலும் கூட தற்போது பெரும்பாலான குழந்தைகள் வைத்தியசாலைகளிலே பிரசவிக்கப்படுகின்றன. ஆகவே அவ்வாறான ஒரு சூழ்நிலை இல்லாத பட்சத்தில் நாங்கள் வைத்தியசாலையில் பிறக்கும் குழந்தைகள் தொடர்பில் இங்கு அவதானத்தை செலுத்தும் போது முதலாவது நீங்கள் 3 மாதத்துக்குள் உங்களுடைய ஆவணங்களை சமர்ப்பித்து குறித்த குழந்தைக்கான பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு 3 மாதம் கடந்து விட்டால், வைத்தியசாலையிலும் குழந்தை பிறந்து 3 மாதம் கடந்து விட்டது என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் உங்களுடைய பிரதேச செயலாளர் அலுவலகத்துக்கு சென்று அங்கு பிறப்பு இறப்பு பதிவுகளை மேற்கொள்ளக்கூடிய பதிவாளர் கருமபீடத்திற்கு செல்லும் போது உங்களுக்கான காலம் தாழ்த்தப்பட்ட பிறப்புகளை உறுதிப்படுத்தும் அல்லது சான்றுபடுத்தும் பதிவு செய்யப்படும் ஆவணம் வழங்கப்படும். அந்த படிவத்தை பெற்று முறையாக அதனை பூரணப்படுத்தி அத்துடன் பிறப்பு சான்றிதழுக்கான படிவத்தையும் பூரணப்படுத்தி கால தாமதத்தை ஏற்பட்டதற்கான காரணத்தையும் தெளிவாக நீங்கள் குறிப்பிட வேண்டும். அத்துடன் ஏற்கனவே பிறப்பு சான்றிதழுக்கு தேவைப்பட்ட பெற்றோரின் திருமண சான்றிதழ், பெற்றோரின் பிறப்பு சான்றிதழ், அதே போல ஏனைய சகோதரர்கள் இருந்தால், குறித்த குழந்தைக்கு ஏனைய சகோதரர்கள் இருந்தால் அவர்களுடைய பிறப்புச் சான்றிதழ்களையும் இந்த ஆவணத்துடன் இணைத்து நீங்கள் அதனை உங்களுடைய பிரதேச செயலகத்தில் வழங்கும் பட்சத்தில் அது தொடர்பில் ஆராய்ந்து அவர்கள் உங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு தருவார்கள். அதே போலதான் 3 மாதத்திற்கு பிற்பட்ட 1 வயதுக்கு இடைப்பட்ட குழந்தைகளுக்கு இவ்வாறு பிரதேச செயலகங்களூடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளும் இதே சந்தர்ப்பத்தில் 1 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கான பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் பிரதேச செயலகத்துக்கு செல்லும் போது அவர்களால் வழங்கப்படும் ஆலோசனைகளுடன் குறித்த விண்ணப்ப படிவங்களையும் பூர்த்தி செய்து நீங்கள் பிராந்திய பதிவாளர் நாயகம் திணைக்களத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு அவர்கள் உங்களுடைய விண்ணப்பம் தொடர்பில் ஆராய்ந்து மீள் பரிசீலனை செய்து அதற்கான அனுமதி தந்ததன் பின்னரே பிரதேச செயலகம் உங்களுடைய குழந்தைகளின் பதிவுகளை ஆரம்பிக்கும். ஆகவே இதிலும் பல்வேறு விடயங்கள் காணப்படுகிறது. எவ்வாறு ஒவ்வொரு தந்தையை இழந்த பிள்ளை அல்லது விவாகமாகாத நிலையில் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிரசவிக்கப்பட்டிருந்தால் அந்த குழந்தைக்கு எவ்வாறு பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்வது, அதே போல தாய் தந்தையை ஏதேனும் ஒரு விபத்தில் இழந்த குழந்தைகள் தங்களுடைய பிறப்புச் சான்றிதழை எவ்வாறு பெற்றுக்கொள்வது, அதே போல சில பெற்றோர்கள் வெளிநாட்டுக்கு சென்றதன் பின்னர் குழந்தை பிரசவிப்பதற்கான சாத்தியங்களும் காணப்படுகிறது. ஆகவே வெளிநாடுகளில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எவ்வாறு இலங்கையில் பிறப்புச் சான்றிதழை பெற்றுக்கொள்வது உள்ளிட்ட பல விடயங்கள் ஆராயப்பட இருக்கின்றது. ஆகவே உங்களுக்கு இது தொடர்பான விரிவான தகவல்கள் தேவைப்படும் பட்சத்தில் கீழே திரையில் காண்பிக்கப்படும் எமது வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். அதே போல எங்களுடைய NamathuTv YouTube தளத்திலும் நீங்கள் விரிவான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ந்தும் நாங்கள் கதைப்போம் எவ்வாறு எங்களுக்கு தேவையான ஆவணங்களை பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பில். அடுத்த காணொளியில் சந்திப்போம். பிறப்புச் சான்றிதழின் அடுத்தடுத்த கட்டங்கள் எவ்வாறு பெறுவது என்பது தொடர்பில். நன்றி.